பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் இருபத்தாறு முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேரா உங்களுக்கு உங்களுடைய ஆதரவுக்கு பேராதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது ராசியில் இருக்கிறார், ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பருங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு வாரம். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு உச்ச நிலை வருகிறார். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு திருப்பு முனையான காலம் இந்த குரு உச்சமடைவது. பல வகையில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, பணம் பல வகையில் இந்த பையை நிரப்பக்கூடிய காலம். தொழிலில் மட்டும் வருமானம் இல்லை, உத்தியோகத்திலிருந்து மட்டும் வருமானம்னு கிடையாதுங்க. பல வகையில் பலதரப்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு வரும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். நாளில் ராகு இருப்பது என்பது மைனஸு தாங்க. ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் அவர். உங்களை பொறுத்தவரையும் ரெண்டு கூடிய தனகாரகன் உச்சமடைவது தன பிராப்தி, பொருளாதாரத்தில் அதிக சுபீட்சத்தை பெறப்போகிறீர்கள். அப்போ அதை நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். ஓ வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இதெல்லாம் சிறப்பாக செய்வீங்க. ஆனால் வீடு வாங்குறீங்கன்னு வைங்க, ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் போடுறீங்க, அது ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து நிற்கும். அதனால் கொஞ்சம் உங்களுடைய சக்தி என்னவோ, அதை பையிங் கெப்பாசிட்டி என்னவோ, ரீபேயிங் கெப்பாசிட்டி ஒன்று இருக்கும். அதாவது இஎம்ஐ எப்படி கட்ட முடியும்னு அதை யோசனை பண்ணி வாங்குங்க. மற்ற ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார். பத்தில் கேது இருக்குது. தொழிலில் வந்து உங்களுக்கு அதிகமாக வருமானம் வராது, என்ன லிமிட்டாக வருமானம் வரும், அவ்வளோதான். என்ன தொழில் பண்ணுறீங்க அந்த தொழிலில் என்ன ஆவரேஜ் வருமானம் வருதோ அந்த ஆவரேஜ் வருமானம் தான் வரும்.
அதில் வந்து தொழிலை விரிவாக்கம் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் கிடைக்கக்கூடிய காசு பணத்தை கொண்டு போய் தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் விருத்தி ஆகாது, கடன் தான் பல் மல்டிப்ளை ஆகும். ஏன்னா பத்தில் கேது அவர் இருக்கிறத சுருக்குவாருங்க அவர். அதனால் எச்சரிக்கையாக இருந்துங்க. ராகு கேதுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்க. ஓம் அமிர்த ராகவே நமகன்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே நமகன்னு ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். எல்லா கிரகங்களை காட்டிலும் ராகு கேதுக்கள் வலிமை அதிகம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தீமைகள் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி உங்களுக்கு அஞ்சில் சனி இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார், குறை இல்லை. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம். பதினொன்று குடையவன் பரிவர்த்தனை யோகத்தில் பதினொன்றில் இருக்கார். பன்னெண்டு ஏழு குடையவன் பன்னெண்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்களும் இருக்கிறது, செலவுகளும் இருக்கிறது, சுப செலவுகள் தான் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் என்று சொல்லலாம். சாதிக்கக்கூடிய நேரம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. உங்கள் சொல் வெல்லும். அது வந்து பெரிய லெவலில், ஒரு மீடியா லெவலில் நீங்கள் பேசப்படுவீங்க. இப்போ ப்ரெஸ்ஸு இது போன்ற விஷயங்களில் உங்களுடைய முகம் காட்டப்படும். அதாவது நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆக போகிறீங்க, அதுதான் உண்மை. மற்றபடி இந்த ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பது நாலாம் வீட்டை பார்க்குறாருன்னா கண்டிப்பாக ஏதாவது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறதா, அனுகூலத்தை தரப்போகிறது. ஒன்பதுல குரு வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக போகலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். பத்துக்குடைய சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போ தொழில் ரீதியாக செலவினங்கள் இருக்கும். ஆனால் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, தொழிலில் செலவு பண்ணலாம். அதாவது என்னென்னா, அது உங்களுக்கு வழக்கமான செலவுகள் தொழிலில் என்னவோ அதை கண்டிப்பாக பண்ணலாம். மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் செவ்வாய் ஆட்சிநாதன் ஆட்சி பீடத்தில் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் சிறப்பான ஒரு காலகட்டம். சந்திரனை வைத்து பலன் சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் சந்திரன் துலா ராசியில் விருச்சிகத்தில் இருக்கிறார். குரு பார்வை, குரு சந்திர யோகம். அடுத்தது ரெண்டாம் இடம் குரு வீட்டில் இருக்கார். மூணாம் இடம் குரு சந்திர யோகம், குரு பார்வையில் இருக்கார். நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது சூப்பர். ஸோ சந்திரனுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. ஆனால் வார இறுதியில் சந்திரன் ராகு இணைந்து இருப்பதால் மனதளவில் ஒரு சிலர் கொஞ்சம் ஏதாவது மன உளைச்சல் ஏற்படலாம். தாய்க்கு கூட ஏதாவது தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகு கேதுவுக்கு பிரீத்தி பண்ணுவீங்க. மற்றபடி இந்த வாரம் விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு வளர்ச்சி முன்னேற்றமான ஒரு வார வாரம் என்றே சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.